அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி அகவல் உரை விளக்கம். என் பெரு வரமே, என் பெரும் தரமே, என் பெரு நெறியே, என் பெரு நிலையே என்று திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவருட்பா அகவல் வரி பாடல். இதனுடைய உரை விளக்கம். நான் பெற்ற பெரும் வரமே, என்னுடைய பெரும் தகுதியை நான் பற்றிய பெருநெறியே, நான் அடைந்த பெருநிலையே என்று பேராசிரியர் பாலசுப்பிரமணியம் ஐயா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான உரை விளக்கம். என் பெரு வரமே, என் பெரு தரமே, என் பெரு நெறியே, என் பெரு நிலையே என்ற அகவல் வரி ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி மூணு, ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி நாலு அகவல் வரிக்கு சாமி சரவணானந்தா அவர்கள் தரக்கூடிய ஒரு அற்புதமான மெஞ்ஞான உரை விளக்கம். நமது வாழ்க்கை நலனுக்கு நம் அருட்பெரும் ஜோதி பதியிடம் வேண்டி பெற தக்க வரம் அல்லது பேறு அவர்தம் திருவருளாகும். இதுவே ஒரு வரமாக போற்றி கொள்ளப்படுகின்றது. ஒருவன் தவம் செய்து தான் விரும்பியதை வரமாக பெறுகிறான். பெற்ற அதனால் தான் கருதி நன்மை கிடைக்காமல் போகக்கூடும். அல்லது அந்த வரமே அறமாகி தான் வேண்டுதலும் திரிபாகிய தீய பலனை விளைவித்தாலும் விளைவித்தாலும் கூடும். இதனால் நாம் விருப்பு வெறுப்பு காரணமாக எது ஆயினும் மிக வேண்டி தவ முயற்சி செய்து பற்றும் அதனால் வருவது நன்மையா தீமையா என்பது தெரியாத இருக்கின்றதனால் அப்படி எதனையும் வேண்டாது திருவருளை பெற்று உய்வது சால்புடையதாம். இத்திருவருளை வரமாக பெறின் அதனால் நமது உண்மை தேவை நிறைவேற்றி வைக்கப் பெறுவது நிச்சயம், அதில் ஐயமில்லை. ஆகையால் அச்சமும் இல்லையாம். ஆகவே நம் வள்ளல் வேண்டி பெற்றுள்ளது நிறை அருளாகிய பெரும் வரமாம். அடுத்து என் பெரும் தரமே என்று போற்றுகின்றார். தரம் என்றால் தன்மை, உயர்நிலை ஆகும். அருளாகிய தன்மையே நமது பெரும் தரமாக அறிந்து கொள்ளப்படும். அடுத்து என் பெரு நெறி என்றும் என் பெரு நிலை என்றும் குறித்துள்ளார். இவரது நெறி யாதெனில் சுத்த சன்மார்க்கம் என்னும் பெருநெறியே உலகத்திற்கு இது ஓர் ஒப்பற்ற பெருமை வாய்ந்த அரிய பெரிய மார்க்கமாகும். இதனால் சிதறுண்டு அவையத்தைகளால் துன்பப்பட்டு அழிந்து கொண்டிருக்கும் மக்கள் சமுதாயத்திற்கு ஒற்றுமையும் நன்மையும் இன்பமும் தழை துவங்கச் செய்யும் பெரும் வாய்ப்பு ஏற்பட்டு இருக்கின்றதா. இந்நெறியால் நம் வள்ளல் பெற்றுள்ள நிலை மரணமில்லா பேரின்ப சித்தி பொருள் சித்தி பெரு வாழ்வாகும். இந்த நிலைதான் குறிக்கோளாய் கொண்டு அடைய சுத்த சன்மார்க்கம் வழங்கப்பட்டு உள்ளதா. இப்படி நெறியும் குறியும் சிறப்புமிக்க பெருமை உடையவனாய் இருப்பதால் உலகமெல்லாம் போற்றி கொள்ள வேண்டியது அவசியமாகும் என்று சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான உரை விளக்கம். என் பெரும் வரமே, என் பெரும் தரமே, என் பெரும் நெறியே, என் பெரு நிலையே அப்படின்னு வள்ளல் பெருமான் பாடக்கூடிய இந்த அற்புதமான அகவல் வரி பாடல் மூலம் நம் உண்மையை புரிந்து கொள்ள வேண்டும். அது என்ன உண்மை? என் பெரும் வரம் என்பது நாம் தவத்தினால் பெறக்கூடிய அந்த பலன். அது நன்மையாக இருக்கலாம், தீயமாக இருக்கலாம். அப்போ நம் இறைவனிடம் எதை கேட்க வேண்டும்? திரு அருள் தான் நம்ம இறைவன்கிட்ட கேட்கணும். அப்போ அந்த ஏக இறைவன் கருணையோடு தயவோடு அன்போடு ஜீவகாருண்யத்தோடு வழங்கக்கூடிய அந்த தரம் இருக்கே, நாம் வாழக்கூடிய நம்மளுடைய தகுதியை பெருநிறையாக பெரும் தகுதியாக நாம் அடையக்கூடிய அடைந்த அந்த பெரு நிலையை குறிக்கும், ஏக இறைவனை குறிக்கக்கூடிய நிலை. அதனால தான் மூச்சை கவனி பேச்சை குறை. ஆக நம் உடம்பிலே இருக்கக்கூடிய, நமக்குள்ளாக இருக்கக்கூடிய ஜீவனை முதல்ல நம்ம உணர்ந்துக்கணும். ஜீவனை உணர்ந்தால்தான் நாம் அகநாணத்திற்கு போக முடியும். ஜீவனை உணராமல், ஜீவனை கதாகதம் செய்யாமல், ஜீவனை நாம் உணர முடியாமல் வெளிமூச்சையே வாங்கி கொண்டிருந்தால் நமக்கு கெதி மோட்சம் கிடைக்காது. ஆகவே ஜீவனை உணர்ந்து உள்மூச்சை வாங்கி கொண்டு நாம் அந்த தவத்தை செய்வது அல்லது ஜபத்தை செய்வது செய்து கொண்டிருந்தால் ஏக இறைவனை அடையலாம். அதுதான் வள்ளல் பெருமான் நமக்கு இந்த அகவல் வரியின் மூலம் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான செய்தி. அப்போ அந்த அற்புதமான செய்தியை நம்ம பா பாடுறதுனால அணுகத்தொண்டர் பாடிய அந்த பாடல் தான் உண்மையை குடிக்குது. ஏன்னா நமக்கு யாருமே கிடையாது. யார் கிடையாது? திக்கற்றவர்களுக்கு தெய்வமே துணை என்று சொல்வார்கள். அப்போ மனமே குருவாக மாறும், மனமே மந்திரம் பாடும், மனமே நமக்கு எல்லாதும் வழங்கும் என்பதை ஜீவனை உணர்ந்தவர்களால் தான் முடியும். என்ன நினைக்கிறோமோ அதுவாக மாறக்கூடிய தன்மையை ஏக இறைவன் நமக்கு கொடுப்பான். அப்போ அந்த ஏக இறைவனை அடைவதற்கு, அடைந்து மரணமில்லா பெருவாழ்வை அடைவதற்கு அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் நமக்கு உறுதுணையாக இருப்பார் என்பதைத்தான் அருள் பழுத்த செங்கனியே, அகம் பழுத்த சிவஞான அமுதே, முத்தி பொருள் பழுத்த அருட்பாவை எமக்களித்த தெய்வ மன பூவே, என்றும் மருள் பழுத்த அடியுங்கால் மன இருளை அகற்ற வரும் அணியே, மெய்மை தெருள் பழுத்த வடலூர் வாழ் ராமலிங்கா நின் அருளே சிந்திப்பேனே என்று அணுகத்தொண்டர் உருகி உருகி வள்ளல் பெருமானை பாடுகிறார். இப்போ அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்து எல்லாம் வல்லான் தாளை ஏத்து. இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் எம் கோவே. துன்று மலை வெம்மாயற்று வெளிக்குள் வெளி கடந்து சும்மாயிருக்கும் சுகமென்று பாடி அருளிய வள்ளல் பெருமான் திருவடியை வணங்கி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. கொல்லா நெறி குவலயமெல்லாம் ஓங்குக என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகளின் திருவடியை தொட்டு வணங்கி, இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், யோகிகளுடைய திருவடியை தொட்டு வணங்கி, இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.